எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். திருவாசகம் முற்றுதல் செய்த அன்பர்களுக்கும் தனியே திருவாசகத்தை கற்றுவிட வேண்டும் என்று விழையக்கூடிய நாட்டமுடைய அன்பர்களுக்கும் பொருளை அறிந்து ஓதி இம்மையிலேயே துன்ப நீக்கங்களையும் இன்ப ஆக்கங்களையும் எய்தி ஏற்ற முறைக்கு தக்கவாறு உயர் உலகங்களை அடைய செய்ய வேண்டும் என்ற விழைவோடு ஒவ்வொரு பாடலுக்கும் பொருள் சொல்லி வருகிறேன். அந்த வகையிலே இப்பொழுது திருப்பள்ளி எழுச்சியிலே முதல் ஏழு பாடல்களுக்கு தனித்தனியே பொருள் உரைத்திருக்கிறேன். இப்பொழுது எட்டாவது பாடலுக்கு பொருள் கூறுகிறேன். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்ற அறிவார் பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்து அருளிய பரணே செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என்று சொல்லி இந்த பாடல். முந்திய முதல் நடு இறுதியுமானாய்னா ஆதி அந்தம் இருப்பு எல்லாமே பெருமான் தான். எல்லாமே அந்த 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 செயல்களையே சொல்கிறாரு. படைத்தல் காத்தல் அழித்தல் எல்லாமே நீ தான், எல்லாமும் அல்லவியமாய் என்று சொல்கிறார்ல. அதே போல் வந்து முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்ற அறிவார். செங்கன்மால் ஈசன் என்ற மூவராலையும் அறிய முடியல, வேறு யார் அறிவார்? அவர்களாலேயே அறிய முடியவில்லை என்றால் பெருமானே உன்னை யார் அறிவார் என்று சொல்லி இங்கே ஒரு வியத்தலாக அப்படி செய்கிறாரு. பந்தனை விரலையும் நீயும், பந்தனை விரலையும்னா பந்து போன்ற பந்தை வைத்திருக்கின்ற பந்து போன்ற அழகிய கையிலே இருக்கக்கூடிய ஒரு பொருள், பந்து போன்ற விரல் திரட்சி, இந்த விரல் முனை இருக்குது பாருங்கள், அப்படி கூட வந்து சொல்லலாம். பந்தனை அப்படிப்பட்ட பந்து அணிந்தது போன்ற கையை அழகிய கையை உடைய விரலை விரல்களை உடைய என்றும் அப்படி சொல்லலாம். விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குழியில் தோறும் எழுந்து அருளிய பரணி. உன்னுடைய அடியார்கள் யார் உன்னை வந்து பற்றி நிற்கிறார்களோ அவர்களுடைய பழங்குடில் தோறும், பழங்குடில்னா உயிரறிவு இருக்கு இல்லையா, அது எப்போ உயிர் இருக்கோ அப்போ இருந்தது தானே. உயிரோட குணம் தானே அறிவு, இச்சை, செயல் என்பன உயிரோட குணம். அந்த உயிர் மறைக்கப்பட்டதுலேருந்து விடுவிக்கத்தானே இறைவன் இப்படிப்பட்ட நாடகங்களை எல்லாம் ஆடுறாரு, இந்த செயல்களை எல்லாம் செய்கிறாரு, இந்த தொழில்களை எல்லாம் பேரருளின் காரணமாக, அவருடைய இயல்பான குணமான பேரருளின் காரணமாக இந்த உலகத்தை படைத்து காத்து கறந்து மறைத்து அழித்து விளையாடி இப்படியெல்லாம் வந்து செயல்படுகிறார் என்றால் என்றால் இந்த நம்ம உயிர்களுக்கு. அப்போ நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பர பரணேன்னா யார் உன்னோட மெய்யடியார்களோ எப்பொழுதும் சித்தத்தில் யார் சிவத்தை வைத்திருக்கிறார்களோ அவர்களுடைய உள்ளத்திலேயே வந்து எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமான். பழங்குடில் என்றால் அவர்களுடைய குடில். வெளிப்படையாக வந்து உலகியல் நிலையிலே எடுத்தால் வந்து யார் மெய்யடியார்களாக இருக்கிறார்களோ அங்கே அவர்கள் வந்து சிவபெருமானை லிங்க திருமேனியாகவோ உருவ திருமேனியாகவோ எழுந்தருளி இருக்கிறார்கள் இல்லையா, அங்கே வந்து இல்லத்தில் அவர்களை வந்து பூசித்தால் அங்கே வந்து எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமான் எப்பொழுதுமே அவர்கள் எந்த அளவுக்கு உள்ளத்தில் நிறைந்து நினைத்திருக்கிறார்களோ அப்பொழுது அந்த திருமேனிகளிலே திருவுருவங்களிலெல்லாம் எழுந்து அருளி இருப்பார் என்பதை உணர்வு மயமாக காணக்கூடியவர்களுக்கு உணர்வுக்கு வரும். அது போக போக வளர வளர இந்த எண்ணங்கள் வளர வர புற சிந்தனைகளெல்லாம் விட்டு இறை சிந்தனையாக இறைவனை சூழ உள்ள சிந்தனைகளாக வைத்து கொண்டு வர வர அதெல்லாம் வரும். பந்தனை விரலியும் நீயும் நன் அடியார்னா அருள் செய்வதற்காக அடியாருடைய பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பிறனை எப்பொழுதுமே இறைவன் வந்து நம்முடைய இதயத்திலே உயிருக்கு உயிராக உயிருக்குள்ளே ஒளிமயமாக எழுந்தருளியிருக்கிறார். சிவசக்தி சொரூபமாக எழுந்தருளி தான் நம்மை இயக்கி வருகிறார். அதை உணர்ந்துதல் தான் எழுந்தருளி இருக்கிறார் என்பதை உணர்வதே வந்து பெரிய ஒரு ஞானம், அது சிவஞானம். நெற்றிக்கு நேரே புருவத்தின் இடைவெளி உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம் பற்றுக்கு பற்றாய பரமன் இருந்திடம் சிற்றம்பலம் என்று நான் தேர்ந்து கொண்டேனே என்று சொல்லி அங்கே சொல்வார். அதான் ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே. உள்ளம் என்றால் இந்த இடத்துல உயிர். ஓராதார்னா தன்னை அறியாதார்கள். அவர்கள் உயிரறிவிலேயே ஆயிரம் கோடி சூரிய பிரகாசமாக இருந்து அவர்கள் அறிய முடியாமல் ஆணவ மறைப்பால் அவர்கள் அறிய முடியாமல் மறைக்கக்கூடிய பெருமான். அவர்கள் ஓராதார். இறைவனை வந்து கற்று உணர வேண்டும், கேட்கணும், சிந்திக்கணும், தெளியணும், உணரணும், உணர வேண்டும் என்ற ஒரு வேட்கை இல்லாதவர்கள் அவர்கள்ட்ட வந்து மறைத்திருப்பார். ஏனையோருக்கு வந்து அடியாருக்கு எளியராய் வந்து வெளிப்படுவார் என்று சொல்வார்கள். அதான் பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பிறனே ஒவ்வொரு இல்லத்திலையும் எழுந்தருளியிருப்பார். அதுதான் பெருமா பெருமானுடைய பரமேஸ்வரன். பரமன்னா எல்லா கடவுளருக்கும் வந்து ஈஸ்வரன், அதான் பரமேஸ்வரன்னு பேர். செந்தழல் புரை திருமேனியங்கட்டி நமக்காக எடுத்து வர்றாருல அருள் திருமேனி என்று பேர். மருந்து வேண்டிலிவை மந்திரங்கள் இவை புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் இவை திருந்த தேவன்குடி தேவ தேவ இதியே அருந்தவத்தோர் தொழும் அடிகள் வேடங்களே என்று சொல்லி இறைவன் நமக்காக வந்து ஒரு அருட்திருமணியை வந்து தாங்கி வந்து அவருக்கு நம்ம மாதிரிக்க உள்ள ஹார்ட்டு, லங்ஸு, இன்டெஸ்டைன்ஸு, அப்புறம் மீதி இந்த இது இதெல்லாம் இதயம், நுரையீரல், குடல், இதை போலெல்லாம் இருக்கா, நரம்புகள்லாம் இருக்கா. வெளியில் வந்து தோற்றம்தான், தோற்றம் காட்டி ஆட்கொண்டார்னா அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய திருமேனியை அப்படி நமக்காக வந்து அவர் எடுத்து வருகிறார். அதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். செந்தழல் புரை திருமணினா அப்படியே தழல் எரிகிறது மாதிரிக்கே அடிய முடியும் காண முடிய அண்ணாமலையாராக அங்கே தழலாக ஓங்கி நின்றார்ல, அதே போல் மின்னக்கூடிய மின்னார் திருமேனி.
மின்ன மின்னக்கூடிய திருமேனி என்று பொன் செய்த மேனியனே பொன்னார் மேனியனே என்று சொல்லி சுந்தரமூர்த்தி சாமிகள் ப பாடுறார் இல்லையா. செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி அங்கே மணி மணிவாசகருக்கு அந்தணனாவதும் காட்டி வந்து ஆண்டை. அந்தணனாக அங்கே திருப்பெருந்துறையிலே குருந்த மரத்தடியிலே ஒரு அந்தணன் போல, அந்தணன் என்றால் இங்கே தலைவன் என்ற பேர் இந்த குலத்தை குறிக்காது, தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். அந்தணன் என்றால் தூய ஒரு உடலில் ஒரு குருவாக ஒரு தூய்மையான திருமேனியோடு நீரணிந்த மே நீற்றணி மேனியராக அப்படியே வந்து ஒரு கதிர் ஒளி வீசக்கூடிய கதிர் போல மேனியான் என்று சொல்லி சுந்தரமூர்த்தி சாமிகளை சொல்வார். அப்படியே வந்து ஏதோ ஒரு ஒளி வீசக்கூடிய ஈர்க்கக்கூடிய காண்பவரை வந்து ஈர்க்கக்கூடிய அப்படிப்பட்ட திருமேனி காட்டி அங்கே வந்து ஆண்டாயின்னு சொல்கிறார். அங்கே குருந்த மரத்தடியில் வந்து ஆட் ஆட்கொண்டார் இல்லையா. திருப்பெருமான் செந்தழல் புரை திருமேனியும் காட்டினா அப்படியே தழல் போலும் மேனியர், குழுமிய தழல் போலும் மேனியர் மேனியும் காட்டி, அதை மட்டும் இல்லாமல் திருப்பெருந்துறையையும் காட்டி, நான் எப்பொழுதுமே நிலைத்து இங்கே திருப்பெருந்துறையிலே அருவமாக இருக்க போகிறேன். அங்கே கூட அந்த கவசம் வைத்து அந்த லிங்க திருமேனியை வந்து வழிபடுகிறார்கள். ஏன்னா ஏதோ ஒரு இங்கே எல்லா ஆலயத்திலும் லிங்கத்தை பார்க்கிறார்களே இங்கே என்று. அது நாம் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு போனப்போ அப்படி இல்லை. இப்பொழுது அதை போல் ஒரு முறைமை கடைபிடிக்கிறார்கள். அது வந்து அங்கே தேவையில்லை, அதுக்கு அந்த கோட்பாட்டுக்கும் முரண்பாடு என்று கருதுகிறேன். அங்கே திருமடத்தினருக்கு வந்து எடுத்து சொல்ல வேண்டும். அது எப்படி இப்படி இப்போ வந்து ஒரு என்னென்னா ஒரு லிங்க திருமேனியோட கவசம் இருக்கும் பாருங்கள், அதே போல் ஒன்றை வைத்து அங்கே ஒரு வழிபாட்டுக்கு வைத்திருக்கிறார்கள். அது வந்து அங்கே செய்யக்கூடாது. இறைவன் அங்கே பேருருவமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை, எந்த ஒரு உருவமும் இல்லாமல் பேருருவமாக இருக்கக்கூடிய அந்த நிலையை தான் அங்கே இருக்கிறார். அங்கே பேரு அருவமாகவும் அருவுருவமாகவும் உருவமாகவும் எதை வே எந்த மேனி வேண்டுமானாலும் எடுப்பார். பல பல வேடங்களை எடுக்கக்கூடிய பரன் இல்லையா, பல பல வேடமாகும் பரன் என்று சொல்லி கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாயினா குருவாக அங்கே வந்து எழுந்தருளி என்னை ஆட்கொண்டாய் என்று சொல்கிறார். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என்று சொல்லி மூவரும் அறிகிலர் யாவர் மற்ற அறிவார் என்று சொல்லி முக்கியமான தொடர். செங்கண்மால் ஈசல் என்ற மூவராய முதல் ஒருவன், எல்லாமும் அவர் தான் ஆகியிருக்கிறார். ஆனால் அவர்களாலேயும் வந்து அறிய முடியவில்லை என்று இங்கே அற்புதமாக சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறங்கி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.